நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
அந்த நாள் ஞாபகம் நெஞ்சிலே வந்ததே Sharadha Sharadha Sharadha.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த நாள் அன்று போல் இன்பமாய் இல்லையே, அது ஏன் ஏன் Sharadha?
ஆ ஆ ம். ஆ, ஒருவேளை சரவணன் தனி குடுத்தனம் போனதுனால இருக்குமோ?
ம் நோ Sharadha.
அப்புறம் ஏங்க இந்த நாள் அன்று போல் இன்பமா இல்லையேன்னு பாட்டு பாடுறீங்க?
Sharadha டார்லிங், நீ சொல்றது மூணு வாரத்துக்கு முன்னால போன அந்த நாள், நான் சொல்றது முப்பது வருஷத்துக்கு முன்னால போன அந்த நாள்.
என்னங்க சொல்றீங்க?
நம்ம கல்யாண வாழ்க்கையை சொல்றேன்டா Sharadha. குட்டி
ஆ, அட போங்க நீங்க, உங்களுக்கு என்னமோ ஆயிடுச்சு. வர வர ரொம்ப பிளாஷ்பேக்கா ஓட்டுறீங்க.
சரவணன் தனி கொடுத்தனும் போனப்போ நான் ஒரு மேட்டர் சொன்னேனே, ஞாபகம் இருக்கா?
என்னதுங்க?
நீயும் நானும் வாழ்க்கையில தனியா இருந்து என்ஜாய் பண்ணதே கிடையாது.
ஆ,
அதனால எல்லாரையும் துரத்தி விட்டுட்டு புதுசா ஒரு வாழ்க்கையை வாழலான்னு சொன்னா இல்லையா?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
இப்போ நான் அந்த வாழ்க்கையை அனுபவிச்சு வாழ போறேன்.
ஆ,
வாழ்க்கையோட கடைசி காலத்துல ஒருத்தன் என்னவெல்லாம் உணர்வு பூர்வமா ரசிக்கணுமோ அதை நான் ரசிக்க போறேன். <laughs> நான் வேலைக்கு போய் சம்பாதிச்ச முதல் மாச சம்பளத்துல உனக்கு ஒரு பட்டுப்புடவை வாங்கி கொடுத்தேனே, ஞாபகம் இருக்கா?
எப்படிங்க? ஆ ஆ ஆ, அத எப்படிங்க நான் மறந்துட முடியும்? அத நான் கட்டிக்கிட்டு என் புருஷன் எடுத்து கொடுத்த பட்டு புடவை, என் புருஷன் எடுத்து கொடுத்த பட்டு புடவைன்னு இந்த ஏரியால இருக்கவங்க எல்லார்கிட்டயும் காட்டிட்டு எவ்வளவு பெருமை அடிச்சிருப்பேன். இன்னைக்கும் பத்திரமா எடுத்து வச்சிருக்கேங்க.
அத கட்டிக்கிட்டு வாயேன்.
போங்க.
அட ஓ Sharadha.
ம். ஆ.
ம்.
<laughs>
பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக, கண்மலர் கொஞ்சும் கனிவோடு என்னை ஆளாக்கினாள் அன்பிலே. பொன்மகள் வந்தாள், பொருள் கோடி தந்தாள், பூமேடை வாசல் பொங்கும் தேனாக.
செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன். செல்வத்தின் அணைப்பில் கிடப்பேன், வெல்வெட்டின் விரிப்பில் நடப்பேன்.
Sharadha, இந்த மரம் இருக்கே, இதுதான் நம்ம அன்போடு அடையாளம்.
ம், என்னங்க சொல்றீங்க?
இந்த வீட்டுக்கு நம்ம வந்ததும் நம்ம கையால வச்ச மரம்.
ஆ ஆ ஆமாங்க,
இந்த மரம் வளர வளர நாமளும் வாழ்க்கையில முன்னேறிட்டே இருந்தோம். நீ சரவணனை மசக்கையா இருந்த நேரத்துல தான் இது முதல் முதல்ல காய் காய்க்க ஆரம்பிச்சது.
தெரியுங்க. நான் மாங்காய கேட்டதும் விறுவிறுன்னு கிளையில ஏறி நான் சொல்ற மாங்காய பறிச்சு தருவீங்க. ஏங்க, ஒரு மாங்காய பறிச்சு தரீங்களா? எனக்கு பழச ஞாபகப்படுத்தினதும் ஆசை வந்துருச்சு.
அப்படியே செய்கிறேன்.
ஆ,
இந்தா,
எப்படிங்க இப்படி எல்லாம் பண்றீங்க?
நினைத்தேன் வந்தாய் படத்தை நீ பார்த்தது இல்லையா? அதுல தேவயானி சொல்லுமே, அது மாதிரி இந்த மரம் எனக்கு ஃப்ரெண்டுமா. சும்மா சொல்லக்கூடாது. இந்த புடவையில நீ அப்போ எப்படி இருந்தியோ அதே மாதிரி தான் இருக்க.
போங்க.
Sharadha,
ஏங்க உங்களுக்கு என்னாச்சு?
ம்,
ஏன் இப்படி திடீர்னு பழசெல்லாம் பேசுறீங்க?
அது ஒண்ணும் இல்லம்மா.
ம்.
டாக்டரை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ ம்
பிபி, சுகர், கொலஸ்ட்ரால்லாம் கண்ணா பின்னான்னு இருக்குது. கரெக்டா டேப்லெட்டை ஃபாலோ பண்ணணும்னு சொன்னான்.
அதுக்கு
இப்போ பழச ஒரு ரீவைண்ட் ராகம் போட்டா பாரு, இதுதாம்மா பிபி டேப்லெட். இன்னொரு love சீன் போட்டா அதான் சுகர் கொலஸ்ட்ரால் டேப்லெட். உன்னோடு இருந்த ஒவ்வொரு மணித்துளியும் மரணப்படுக்கையிலும் மறவாது கண்மணியே.
ம்
தொண்ணூறு நிமிடங்கள் தொட்டணைத்த காலம்தான் எண்ணூறு ஆண்டுகளாய் இதயத்தில் கணக்குதடி.
ஆ
பார்வையிலே சில நிமிடம், பயத்தோடு சில நிமிடம், கட்டி அணைத்தபடி கண்ணீரில் சில நிமிடம், கண்ட திருக்கோலம் கனவாக மறைந்தாலும் கடைசியில் அழுத கண்ணீர் கையில் இன்னும் ஒட்டுதடி.
ம் நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி நிகழ்ச்சியில இருந்தா இந்த கவிதையை காப்பி அடிச்சிங்க.
ஆ.
மொபைல் அலாரத்தை ஆஃப் பண்ணியாச்சு. ம்.
இந்த அலாரமும் அவுட்டு. ம். ம். <laughs> ஆ. ம். ம். இவனையும் சரி பண்ணிடலாம். ம். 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 ம்.
என்னடா பண்ற?
ஒன்றும் இல்லை மீனாட்சி, தண்ணி குடித்தேன்.
மணி என்னாச்சு?
ரெண்டு.
ஓகே.
எங்கடா ஆணியை வச்சிருக்கானுங்க? ம். ஓ. ம். அதுக்குள்ள வெடிஞ்சிடுச்சே. ம். நைட் எஃபெக்டை மெயின்டைன் பண்ணுவோம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ஹலோ.
மேடம், இன்னைக்கு நீங்கள் ஆஃபீஸ்க்கு வரலையா?
வருவனே.
இல்லை, இவ்வளோ நேரம் டைம் ஆச்சே, அதான் கேட்டேன்.
ம், இவ்வளோ நேரமா?
ஆமாம் மேடம்.
ம், ஆம், இப்பதானே மணி ஆறாகுது.
ஆறா? மணி ஒம்பதரை ஆயிடுச்சு மேடம். என்ன தூங்கிட்டீங்களா?
அச்சோ, எங்க நான் திரும்ப கூப்பிடுறேன்.
சரிங்க மேடம்.
ஐயோ, இதை யார் பண்ணுது? சரவணா, சரவணா,
Yes Meenakshi, what can I do for you?
என்னடா இதெல்லாம்?
எது?
டைம் பீஸ் வால் கிளாக்லலாம் டைமை மாத்துனது நீ தானே?
<laughs> யா
கர்டன்லாம் மூடி டைம் ஆகாத மாதிரியே ஒரு ஃபீலை கொடுத்து என்னை தூங்க வச்சுட்டல.
<laughs> யா யா யா.
எதுக்கு இப்படி பண்ண?
ம், கண்டுபிடி பார்ப்போம்.
எனக்கு தெரியும்டா, வேலைக்கு அனுப்புற மாதிரி அனுப்ப வேண்டியது, அப்புறம் எனக்கு ஆபீஸ்ல கெட்ட பேர் வர மாதிரி ஏதாச்சும் பண்ண வேண்டியது. அவங்களே என்ன வேலையை விட்டு அனுப்பிடுவாங்க, நீ ஹாப்பி ஆயிடுவ அதானே?
<laughs> Wrong answer.
ஏய், என்னை பத்தி நீ நல்லபடியாவே யோசிக்க மாட்டியா?
இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க, உன்னை நல்லபடியா வேற யோசிப்பாங்களா?
கொஞ்சம் உன் மரமண்டையை யூஸ் பண்ணி யோசிச்சுப்பார். இன்னைக்கு என்ன உடனே படக்குன்னு பதில் சொல்லாதடி.
தெரியலையே.
யோசி யோசி யோசி.
தெரியல.
போன வருஷம் இதே நாள் அதிகாலையில உன் அண்ணன் என்ன புரட்டி புரட்டி அடிச்சானே.
எதுக்கு?
தங்கச்சி வாழ்க்கை வீணா போதுந்தா.
அப்படி எங்க அண்ணன் நினைக்கிற அளவுக்கு நீ என்ன பண்ண?
ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சி நின்னுட்டு இருந்தேன்.
எனக்கு தெரியாம இதெல்லாம் வேற நடந்துச்சா?
அடிப்பாவி, அதுக்கு நீ தாண்டி ஐ விட்னஸ்.
குழப்பாம சொல்லு.
மீனாட்சி, போன வருஷம் இதே நாள் அதிகாலையில கல்லடக்குறிச்சியில நான் யாமினின்னு ஒரு பொண்ணை கட்டி பிடிச்சி நின்னுட்டு இருந்தேன். அத நீ பார்த்துட்டு உங்க அண்ணன் கிட்ட கோழி மூட்டி உங்க அண்ணன் என்ன அடிச்சு பொறு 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 உங்க அண்ணன் என்ன வெளியில துரத்திட்டு ஏர்லி மார்னிங் அந்த ஏழு அடி அருணாச்சலத்தை எழுப்பி உன் கழுத்துல கட்டுறா தாலியே அப்படின்னு சொன்னான்.
சரவணா, எனக்கு அந்த கதை தெரியும்.
ஆ, அப்ப அந்த கதையை முடி பாப்போம்.
எங்க அண்ணன் அருணாச்சலத்தை தாலி கட்ட சொன்னுச்சு.
ம்,
ஆனா தாலி கட்டினது அருணாச்சலம் இல்ல, தப்பு பண்ண அதே அயோக்கியம்தான்.
thank you. Many many more happy returns of the day. Meenakshi, அப்படியே இரு. ஒரு மூட கிரியேட் பண்றேன்.
ஏய்
தப்பா நினைக்காத, ஒரு மூடுக்கு.
ஏய் ஏய், ஏன்டா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ற?
ம் ம் ம்.
ஓ,
ஏதாச்சும் வேண்டிட்டு ஊது, அது பலிக்கும்.
இதுக்கு மேல வேண்டறதுக்கு எனக்கு என்னடா இருக்கு? நீயும் இந்த வாழ்க்கையும் போதும். இப்படியே எப்பவும் இருக்கணும், அவ்வளவுதான். இந்த ஒரு வாரம் தான்.
தந்தோ. ம். ம்.
ஆ,
ஆ.
ம்.
ம். ம். ம்.
இன்னும் பல்லு விளக்கலடா.
ஏண்டி கல்யாண நாள்ல கட்டின புருஷன் கண் கலங்கி ஒரு ஃபீலிங்கோட கேக்கு விட்டுறான், பல்லு வளர்க்கணும்னு சுச்சுவேஷனே காலி பண்ற.
சரி குடு,
மீனாட்சி,
கேக்க குடுறா என் வெண்ண.
ஆனிவர்சரி அன்னைக்கு ஹஸ்பண்ட் அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா. ம். அப்பா அவ்வளோ ஊத்தியம்மா. ஒரு நிமிஷம் மீனாட்சி. ம். டேஷா, அந்த பாட்டு போறா. டேய், இந்த பாட்டை முதல்ல கட் பண்ணிட்டு அந்த பாட்டை போடுறா. ம். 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 ம்.
ஒரு பாதி கதவு நீயடி, மறு பாதி கதவு நானடி. பார்த்து கொண்டே பிரிந்திருந்தோம், சேர்த்து வைக்க காத்திருந்தோம்.
ஒரு பாதி கதவு நீயடா, மறு பாதி கதவு நானடா. தாழ் திறந்தே காத்திருந்தோம், காற்று வீச பார்த்திருந்தோம்.
நீ என்பதே நான் தானடி, நான் என்பதே நாம் தானடி.
மீனாட்சி, மீனாட்சி.
என்ன?
மீனாட்சி, சான்ஸே இல்லடி. ஐயோ, அது எப்படி வயசாக வயசாக அழகாயிட்டே போற?
அடப்பாவி, அப்படி என்னடா வயசாயிடுச்சு? மொத கல்யாண நாள தானடா கொண்டாடுறோம்.
இல்லடி, மொத முதல்ல உன்னை பார்த்தப்ப எனக்கு ஒரு ஃபீலிங் வந்துச்சு பாரு, சேம் ஃபீலிங்.
உன்ன மாதிரி ஆல் டைம் காதல் மன்னனாலா நாங்க இருக்கிறது இல்ல. அளவோடு காதல் செஞ்சு வளமோட வாழ்வோம்.
ஏன் மீனாட்சி இந்த கஞ்சத்தனா? காதல் வந்ததுக்கு அப்புறம் அடிச்சு தூள் கலப்ப வேண்டியதானே?
கண்ணா, நாங்கெல்லாம் காதலிக்க ஆரம்பிச்சா நீங்கெல்லாம் தாங்க மாட்டீங்க.
ம்
நீங்கெல்லாம் ஷேவாக் மாதிரி. ஒரு பொண்ணை பார்த்ததும் பயங்கரமா சீன் போட்டு ஒர்க் அவுட் ஆனதும் அடங்கிறது.
ம்
நாங்கெல்லாம் டிராவிட் மாதிரி ஓப்பனிங்ல எப்படி love பண்றோமோ கடைசி வரைக்கும் அதே மாதிரி love பண்ணுவோம்.
தத்துவம் மீனாட்சி, சூப்பர் தத்துவம். இன்னைக்கு ஷோல யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். ஆம்பளைங்களாம் சேவாக் மாதிரி, பொம்பளைங்களாம் டிராவிட் மாதிரி. ம், வாவ்.
இந்தா.
மீனாட்சி,
நாங்கெல்லாம் உங்கள மாதிரி ஐம்பது ரூபாய்க்கு கேக்க கொடுத்து ஏமாத்த மாட்டோம்.
அது முன்னூத்தம்பது ரூபா ஆல்மண்ட் ஒயிட் ஃபாரஸ்ட்.
சரிப்பா சரிப்பா, இந்தா.
ம் மீனாட்சி,
டேய், மொத கல்யாண நாள் சென்டிமெண்டா கொஞ்சமாச்சும் தங்கம் கொடுக்க வேணாமா?
மீனாட்சி, நீ கொடுக்கறத சொல்றியா இல்ல நான் கொடுக்கணும்னு சொல்ல வரியா?
எப்பவுமே உன்னை விட நான் ஒரு ஸ்டெப் அஹெட்னு சொல்ல வரேன்.
It's okay Meenakshi, thank you.
அவ்வளவுதானா?
என்ன மீனாட்சி இப்படி சொல்லிட்ட? பார்க் ஷெரட்டன்ல ஹனிமூன் சூட் புக் பண்ண சொல்லியிருக்கேன்.
இப்ப எதுக்கு தேவையில்லாம ஹனிமூனை ஞாபகப்படுத்துற?
இல்லம்மா, ஹனிமூனுக்கு தான் கூட்டு போக முடியல, அட்லீஸ்ட் பார்க் ஷெரட்டன்ல இருக்க ஹனிமூன் சூட்டுக்காவது கூட்டு போலாம் தான்.
ஹனிமூன் சூட்னா?
மீனாட்சி, ஹாலு, ஒரு டைனிங் ஏரியா, ரெண்டு ரூமு, ரூமை விட பெருசா ஒரு பாத்ரூம், அந்த பாத்ரூம்ல ஒரு பெரிய டிவி, அது கீழே ஒரு ஜக்கூசி.
ஐயய்ய, அது எல்லா ஹோட்டல்லையும் தானே இருக்கும்.
மீனாட்சி, அது கக்கூசி, இது ஜக்கூசி. பெரிய டப்ல தண்ணி எல்லாம் சைட்ல இருந்து அப்படியே அடிக்கும். பக்கத்துல அப்படியே திராட்சை பழத்தை வச்சுக்கிட்டு சுல்தானுங்க சாப்பிட்ற மாதிரி மேல தூக்கி தூக்கி கடிச்சு கடிச்சு சாப்பிடணும். அதுக்கப்புறம்
போதும் போதும்.
உனக்கே தெரியும்ன்றியா?
டேய், கல்யாண நாள் சென்டிமெண்டா ஏதாவது ஃபீல் பண்ணுவேன்னு பார்த்தா ஹோட்டலு திராட்சை பழம்ட்டு.
என்ன வேணும் சொல்லு மீனாட்சி. இத சரவண உடனே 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 செய்யறான்.
ம், கோயிலுக்கு போலாமா?
கோயிலுக்கு போகணுமா?
இல்ல வேணானா வேணாம்.
நாம கோயிலுக்கு போவேனா, ஆனா சாமிங்களெல்லாம் வீட்டுக்கு வர வைப்போம்.
புரியல.
கண் கண்ட தெய்வங்கள் கல்லடக்குறிச்சிலையும் திருவான்மையூர்லயும் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அந்த தெய்வங்களை வீட்டுக்கு வர வைப்போம். வீட்டுக்கு வர முடியாதவங்களுக்கு போனை போட்டு போன்ல அந்த தெய்வங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குவோம்.
ஓகேதான்.
ம் ம் பா, எங்க இருக்க? கொஞ்சம் வீடு வரையும் வரியா? ஆ, உடனே வேலை இருக்கிற மாதிரி ஃபீலை கொடுக்காத, உடனே வா. வரும்போது அம்மா கூட்டணும். ம், பாய். ம், உங்க வீட்டுக்கு பேசலாமா?
நான் காலையிலே ஃபோன் பண்ணிட்டேன், அப்பா கோயிலுக்கு போயிருக்காங்க. நீ ரெடி ஆயிட்டு வா, அப்புறம் பேசலாம்.
Okay done. Meenakshi,
என்ன?
I love you Meenakshi.
Me too.
நீ என் மனைவியா வந்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
எனக்கும் தான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
ம்
ம்.
<laughs>
என்னடா உன் கல்யாண நாளுக்கு எங்களுக்கெல்லாம் புது துணி வாங்கி கொடுத்து சங்கோச்சப்படுத்துற?
என்ன என் கல்யாண நாள்? உன் கல்யாண நாளை நீ கொண்டாடலனா நான் என் கல்யாண நாளை கொண்டாட முடியுமா?
லாஜிக்டா. ஆனா வெள்ளை வெட்டியை விட்டு விட்டாயே.
ஆமாமா, அவர் கல்யாண நாள் கொண்டாட போய் தான் மீனாட்சி வந்தது. நீங்க கல்யாண நாள் கொண்டாட போய் தான் நான் வந்தேன். இப்ப நாங்க கல்யாண நாள் கொண்டாடி உங்களுக்கு நன்றிகள் சொல்றோம்.
இப்படி ஒரு லாஜிக்கு உலகத்துல எவனுமே சொன்னதில்லை மகனே. My son, இன்னைக்கு இருக்கிற மாதிரியே எப்பவுமே நீங்க அப்பப்போ அடிதடி சண்டையோட சந்தோஷமா இருக்கணும்.
ம். ம்.
நல்லா இருப்பா, நல்லா இருப்பா, நல்லா இருமா, நல்லா இருமா. ஆ
ம்.
ம் My son, உங்க அம்மா மாதிரி நான் டூப் அடிக்க விரும்பல.
ம்.
நீ முன்னாடியே சொல்லியிருந்தாலும் என்னால இதுதான் கொடுக்க முடியும். ம்
எதுக்கு பதிலா
பத்திரமா வச்சிடுறா. எங்க கல்யாண நாள் அடுத்த மாசம் வருது இல்ல, எங்களை வாழ்த்தி இத அப்படியே திருப்பி தந்துட மாட்டியா?
நீ கேடிப்பா, கேப் மாறிப்பா, என் முடிச்ச விக்கிப்பா.
போதும்பா.
உண்மையை சொல்லு, என் வெட்டிங் டே நீ மறந்துட்ட தானே?
இல்லையா?
ஏ சும்மா விடாத.
My son, இதுவே உன் பிறந்த நாளா இருந்திருந்தா நான் விடிய காலையிலேயே வந்திருப்பேன். இது உன் கல்யாண நாள். நீயும் மீனாட்சியும் தனியா எங்கேயாவது போவீங்க வருவீங்கன்னு நினைச்சான்.
மாமா, உண்மையை சொல்லணும்னா நாங்க ரெண்டு பேரும் கோயிலுக்கு போலாம் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் சரவணன் தான் நாம என் கோயிலுக்கு போனோம், தெய்வங்களே இங்க வர வைப்போம்னு உங்களை வர வச்சது.
என்னடா இதெல்லாம்?
எல்லாம் ஒன்னா இருந்தா தனி கொடுத்தன போங்கன்னு துரத்தி விட்டீங்க. இதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல விஷயங்களை சேர்ந்து கொண்டாடினா தானே ஆச்சு. அதையும் என்னத்தை தனியா கொண்டாட சொல்ற?
சரவணா, ரொம்ப சந்தோஷம்டா.
மா, இவர் தான் சென்டிமெண்ட் ஆகுறாருன்னா பதிலுக்கு நீ ஏன் சென்டிமெண்ட் ஆயிட்டு இருக்கிற?
இல்லப்பா, ராத்திரியெல்லாம் Soundharya பிரச்சனையை யோசிச்சுட்டு இருந்தோம். உன் கல்யாண நாளுன்னு நினைக்கிறப்ப சந்தோஷமா தான் இருக்கு.
ம் சரிப்பா, நாங்க அப்படியே கிளம்புறோம்.
ம், எங்க ஓடுற?
இல்லப்பா, உன் கல்யாண நாள் செலிப்ரேஷன்லாம் இருக்கும், ரெண்டு பேரும் கொண்டாடுங்கோ.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நம்ம கொண்டாட்டம் என்னன்றத தெளிவா சொல்றேன். எல்லாரும் ஒன்னா சேர்ந்து நம்ம ஃபேமிலி கேமான கார்ட்ஸ் ஆடுறோம்.
ம்
அதுக்கப்புறம் நேரா ஜூனியர் குப்பண்ணா போய் காடை கௌதாரின்னு வெளுத்து வாங்குறான்.
ம். ஆ.
ம்
அப்படியே அதே வாசனையோட சத்தியம் தேட்டர் போய் சிரி சிரின்னு சிரிக்கிற மாதிரி திருமதி Thamizh பாக்குறோம். அங்கிருந்து நேரா மெரினா பீச்சுக்கு போறோம், ராட்டினம் சுத்துறோம், பலூன் சுடுறோம். அவ்வளவுதான் நம்ம பிளான்.
மாமா, ரெண்டு நிமிஷம் கொடுங்க, தோசை ரெடி பண்றேன், சாப்பிடலாம்.
ஆ
நான் போய் சட்னி அரைச்சிட்டு வரேன்.
என்ன மீனாட்சி, ஓகே தானே?
ம்,
உன்னை கேட்காம நானே சொல்லிட்டேன்.
டபுள் ஓகேடா.
சரி, உங்க அப்பாவுக்கு ஃபோனை போடு.
சரவணா.
ஆமா செல்லம், அவங்களையும் குஷிப்படுத்துவோம். ம், ரிங் போதா?
ம், I love you.
ம்,
அப்பா, இது இங்க.
I love you மாமா.
ஷூ.